எழுத்தாளர் ஹர்ஷகுமார் அவர்களின் பத்திக்கிச்சி பத்திக்கிச்சி பெண்ணே, அத்தியாயம் 10. மொத கேள்வி, பிடிச்ச தேச தலைவர் கேட்டிருந்த மேடம் என்ன எழுதியிருக்காங்க தெரியுமா? இந்தியன் தாத்தான்னு என்றதும் கபிலன் வந்த சிரிப்பை அடக்க வாயில் கை வைத்து கொண்டான். பிடித்த சிறந்த போராளி யாருன்னு கேட்டதுக்கு கேப்டன் விஜயகாந்த் அர்ஜுன்னு எழுதியிருக்காங்க. பிடித்த கதையாசிரியர் பெயர் ஹர்ஷகுமார். ஹிஹி, சும்மா விளையாட்டுக்கு கோச்சுக்காதீங்க. பிடித்த நாவல் பெயர் தொலைதூர நிலவே வா. ஐயோ பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு என்று படித்து காட்டியவன் பேப்பரை அவள் முகத்தில் வீசினான். கபிலன் சிவாவால் சிரிப்பை அடக்க முடியாமல் தலை குனிந்து சிரித்துக் கொண்டிருந்தனர். பாவம் ஆடலுக்குத்தான் ஏன் சிரிக்கிறார்கள் என்று கூட தெரியவில்லை. அந்த அளவிற்கு வெகுளித்தனமாக இருந்தாள். ஓகே, சால்ட் விஷயத்துக்கு வருவோம். சால்ட் எப்படி எவ்வளவு வந்துச்சு? உண்மைய சொல்லு என கையில் ஸ்கேலை ஆட்டியபடி மிரட்டி கேட்க, சார் அது வந்து சால்ட் ரொம்ப கம்மியா இருந்துச்சு. சிவா 250 கிராம்னு சொன்னா, ஸோ என்ன பண்றதுன்னு தெரியாம. தெரியாம சொல்லி தொலை, என்ன செஞ்ச? சாக் பீஸ தூளாக்கி கலந்து விட்ட என்றதும் விக்ரமனுக்கே சிரிப்பு தான் வந்தது. வெளியே காட்டிக்கொள்ளாமல் ஃப்ராடு ஃப்ராடு, எல்லா விஷயத்திலையும் ஃப்ராடு என்றவன் நீங்களா போங்க என்று சொல்லிவிட்டு டேபிளில் இருந்து கீழே இறங்கி சேரில் உட்கார்ந்து நிமிர்ந்து பார்க்க ஆடலும் தனது நண்பர்கள் பின்னாடியே சென்றாள். ஆடலரசி மேடம் என்று கூப்பிட்டதும் திரும்பி பார்க்க, நீங்க எங்க போறீங்க? அவங்கள தானே போக சொன்ன, இடியட் கம் here என்று கடுப்படித்தான். சாரி சார் என்று பொம்மை போல் நின்று கொண்டாள். நீ என்ன பண்ற? நாளைக்கு வரப்ப உன் பேரண்ட்ஸை கூப்பிட்டு வர, என்ன வந்து பாக்குற என்றதும் சார் சார் பிளீஸ் சார், இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருங்க என்று உண்மையான பயத்துடன் கெஞ்சினாள் ஆடல். மேடம் ஏன் சப்ஜெக்ட்ல அரியர் தானே, சோ அழைச்சிடுவாங்க, உன் பேரண்ட்ஸ் கிட்ட நான் பேசணும் என்று கண்டிப்புடன் கூற ஆடல் அப்படியே நின்று யோசிக்க யசோதா துடைப்பத்தால் அடிக்கும் அடிதான் கண் முன்னே வந்து சென்றது. வேற வழியே இல்ல என்று யோசித்துக் கொண்டு அப்பா அம்மா என்ன மன்னிச்சிருங்க என்று மனதில் வேண்டிக் கொண்டாள். ஹலோ மேடம், என்ன பலத்த யோசனையில இருக்கீங்க? சார் எனக்கு அப்பா அம்மா இல்ல என்று சொல்ல விக்ரமனுக்கே ஒரு மாதிரி ஆகி போனது. என்னம்மா சொல்ற? அப்ப யார் வீட்ல இருக்க? யார் உன்னை படிக்க வைக்கிறா என்று கேள்விகளை அடுக்கினான். விக்ரமன் அவள் சொல்வதை சிறிதும் ஆராயவில்லை. இந்த விஷயத்தில் யாரும் பொய் சொல்ல மாட்டார்கள் என்று எண்ணியவன் அவளை பார்த்து பரிதாபப்பட்டான். ஆடல் கண்களில் கண்ணீர் வராமலே கண்ணை பிழிந்து அழுகை வர வைத்தவள், சார் நான் பார்ட் டைம் வேலை பார்த்து தான் படிக்கிறேன், அப்பா அம்மா சின்ன வயசுலே போய் சேர்ந்துட்டாங்க என்று கதறி குலுங்கி குலுங்கி அழ, ஓகேமா சாரி சாரி அழாத கோல் என்று விக்ரமன் பரிதாபத்தோடு சொல்ல, நான் அழல சார், என் பாட்டி வீட்டில தான் இருக்கேன், என் கவலைகளை மறக்க தான் இப்படியெல்லாம் விளையாட்டுத்தனமா இருக்கேன், இனிமே இப்படி பண்ண மாட்டேன் சார் என்று தன் பொய்களை அள்ளி தெளித்தாள். ஓகேமா, இனி இப்படி பண்ணாத, நம்ம விளையாட்டுத்தனம் மத்தவங்களை பாதிக்க கூடாது என்னைக்குமே, என்ன புரிஞ்சுதா என்றான் கனிவான குரலில். புரிஞ்சுது சார் என்றவள் கண்களை துடைத்துக் கொண்டு, நாளைக்கு என் பாட்டியை கூப்பிட்டுட்டு வரேன் சார். பாவம், என் பாட்டிக்கு வேற உடம்பு சரியில்லை, எப்படி கூட்டு வரப்போறனோ என்று மீண்டும் விசும்ப, பரவாயில்ல, நீ தான் தப்பு பண்ணதுக்கு மன்னிப்பு கேட்டுட்டியே, நான் மறந்துட்டேன், மன்னிச்சிட்டேன், போதுமா? இந்த இஷ்யூவை இதோட மறந்துரு. இனி எந்த ஹெல்ப்னாலும் என்கிட்ட கேளு, நான் பண்றேன். அப்புறம் என் கிளாஸ் அப்ப மட்டும் ஃப்ரண்ட் பெஞ்சில் உட்கார, என்ன ஓகேவா? இப்ப கிளம்பு என்றான். Okay sir, thank you sir என்று லேபை விட்டு வெளியேறினாள். அவள் போவதையே பார்த்த விக்ரமன், நம்மளே எப்படிதானே அப்பா இல்லாம கஷ்டப்பட்டோம். ஆனா இந்த பொண்ணோட கஷ்டத்தை பார்க்கும்போது என் கஷ்டமெல்லாம் பெருசா தெரியல. பாவம் இந்த பொண்ணு மனசுல இவ்ளோ பாரத்தை வச்சுட்டு எப்படி வெளியே சிரிக்க முடியுதோ என வருத்தப்பட்டு கொண்டே அமர்ந்திருந்தான். ஆடல் நேராக தனது கிளாஸிற்கு செல்ல சிவா, கபிலன் என அனைவரும் அவளுக்காகத்தான் நின்று கொண்டிருந்தனர். ஆடல் வந்ததும், என்னடி ஆச்சு, காலேஜ் விட்டு அனுப்பிட்டாங்களா என்று கிரிஜா கேட்க, அதெல்லாம் இல்ல, ஆனா நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன் என ஃப்ரெண்ட்ஸிடம் சொல்ல, ஆமா இது என்ன புதுசா, நீ பண்றது பூராமே தப்பு தானே, அப்புறம் என்ன வருத்தம் வேற என மாலினி சலித்து கொண்டாள். சிவா ஆடலிடம், ஏண்டி என்ன பண்ணி தொலைஞ்ச திரும்பவும் சொல்லு என்று கேட்க, டே சிவா என்று நடந்தது அனைத்தையும் கூறினாள் ஆடல். அடியே ஐயோ பைத்தியமடி நீ, ஒரு பொய்ய மறைக்க எத்தனை பொய்டி சொல்வ, அதுக்கு அப்பா அம்மாவையே கொன்னுட்டா, என்ன எழவு வேணும்னா பண்ணு, அதுக்கு ஏன் அப்பா அம்மாவை இதுல இழுக்கிற? இதுக்கு நீ யசோதா அம்மா கிட்ட 4 அடி கூட வாங்கியிருக்கலாம், மனசாட்சி இல்லாடி எருமை எருமை என்று ஆடலின் மண்டையில் கொட்டினான். சாரிடா சிவா, பயத்துல அப்படி சொல்லிட்டேன். இதுக்கு நீ அம்மாட்ட அடியே வாங்கியிருக்கலாம். வர வர நீ ரொம்ப ஓவரா பண்ணிட்டாலேற, சரியில்லை பாத்துக்கோ. எப்பவாச்சும் உண்மை தெரிஞ்சா உன்னை சார் இதை விட மோசமா ட்ரீட் பண்ணுவாரு. எல்லாத்துக்கும் ரெடியாரு. அதெல்லாம் அவருக்கு ஒன்னும் தெரியாதுடா, பாத்துக்கலாம் என்றாள். கபிலன் அவளை பார்த்து, திருந்தவே மாட்டியாடி என கடுப்பில் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே விக்ரம பாண்டியன் கிளாஸிற்குள் நுழைந்தான். திரும்ப எதுக்குடா வந்திருக்காரு? ஒருவேளை ஆடல் சொன்னதெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சுட்டோ என்று மாலினி பரிதவிப்புடன் கேட்க, உன் கொரோனாக்கு வச்சு ஏதோ சொல்லாதடி, அப்படியே நடந்து தொலையுது என ஆடல் கடுப்படித்தாள். விக்ரமன், ஸ்டூடெண்ட்ஸ், என் சப்ஜெக்ட்ல அரியர் வச்சவங்களுக்கு இன்னையிலிருந்து ஸ்பெஷல் கிளாஸ்னு சொல்லியிருந்தனே, உங்க வீட்டில் இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா என தனது கணீர் குரலில் கேட்டான். எஸ் சார் என்று அரியர் வைத்த அந்த 6 பேரும் சொல்ல, குட், காலேஜ் முடிஞ்சதும் வெயிட் பண்ணுங்க, நானே கிளாஸ்க்கு வரேன், காட் it என்றவன் வெளியேற, ஐயோடா என்று இருந்தது ஆடலுக்கு. சிவா அவளிடம், நீ சொன்ன பொய்யால இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு இப்படிதான் படபடப்பா போகும் பாரு என கடிந்து கொண்டான். தான் செய்தது தவறு என அப்போதே புரிந்து கொண்டாள் ஆடல். இருந்தும் வேறு வழி இல்லை. அடிக்கு பயந்தே பொய் சொல்லி இருந்தாள். காலேஜ் முடிந்ததும் அரியர் வைத்த 6 பேரும் கிளாஸில் இருந்தனர். உள்ளே நுழைந்து விக்ரமன் ஸ்பெஷல் கிளாஸ் எடுக்க ஆரம்பித்து இருந்தான். இன்று நடந்த நிகழ்விற்கு பிறகு ஆடல் சிறிது சோர்வாக காணப்பட்டாள். அதனால் எந்த சேட்டையும் செய்யாமல் பாடத்தை கவனித்தாள். சிவா வெளியில் ஸ்டோன் பெஞ்சில் அமர்ந்து தனது நண்பர்களுக்காக காத்து கொண்டு இருந்தான்.
தனது செல்போனை பார்த்தபடி அமர்ந்திருக்க அவன் அருகில் ஏதோ ஒரு நிழல் தென்படுவதை பார்த்தவன் நிமிர்ந்து பார்க்க யாழினி நின்று கொண்டு இருந்தாள். தொடரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. நன்றி.